வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தீபாவளி உருவான உண்மையான கதையை அறியப் போகிறோம். தீபாவளி இது வெறும் விளக்குகள் ஏற்றும் பண்டிகை அல்ல, நல்லது தீமையை வென்றது என்ற நம்பிக்கையின் அடையாளம். ஒளியின் பண்டிகை என்று அழைக்கப்படும் தீபாவளி உலகம் முழுவதும் வாழும் இந்துக்களின் இதயத்துடன் ஆழமாக இணைந்திருக்கும் ஒரு புனித நாளாகும். தீபாவளி என்ற பெயர் இட்செல்ஃப் தீப் விளக்கு மற்றும் ஆவளி டி வரிசை என்ற இரு சொல்லுகளின் சேர்க்கையாகும். அதாவது விளக்குகளின் வரிசை. இது ஒளி இருளை வெல்வதையும் நன்மை தீமையை வெல்வதையும் குறிக்கிறது. இந்த பண்டிகை எந்த ஒரு மதத்தின் அடிப்படையிலும் மட்டுமல்ல, அது ஆன்மீக உணர்வின் அடையாளமாகவும் நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் விளங்குகிறது. தீபாவளி நாளில் மக்கள் வீடுகளில் விளக்குகள் ஏற்றி குடும்பத்தினருடன் சேர்ந்து மகிழ்ச்சி கொண்டாடுகிறார்கள். ஆனால் இந்த பண்டிகையின் அடிப்படை, அதாவது அதன் தோற்றமும் வரலாற்றும் மிகவும் ஆழமான தத்துவ அர்த்தத்தையும் பல புராணக் கதைகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. தீபாவளி பண்டிகை சுமார் 2000 முதல் 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்திய துணைக்கண்டத்தில் கொண்டாடப்பட்டதாக பழைய சம்ஸ்கிருத இலக்கியங்கள் மற்றும் சங்ககால குறிப்புகள் தெரிவிக்கின்றன. வேதங்களிலும் பிராமணங்களிலும் மேலும் உபனிஷத்துகளிலும் ஒளியின் வெற்றி குறித்த பல உவமைகள் காணப்படுகின்றன. பழைய ஆரிய மரபில் கார்த்திக மாதம் மிகவும் புனிதமானதாக கருதப்பட்டது. இந்த மாதத்தின் பௌர்ணமி நாளில் ஒளி வழிபாடு நடத்தப்பட்டு சூரியன், அக்னி மற்றும் லட்சுமி தேவி வழிபடப்பட்டனர். காலப்போக்கில் இது தீபாவளியாக மாறியது. வேதங்களில் அக்னி அல்லது நெருப்பு தெய்வம் வாழ்வின் மூல ஆற்றலாக கருதப்பட்டது. ஒவ்வொரு யாகமும் ஒவ்வொரு வழிபாட்டும் அக்னியின் மூலம் தெய்வங்களுக்கு அனுப்பப்பட்டது. இதுவே ஒளி வழிபாட்டின் ஆரம்பம். தமசோமா ஜோதிர்கமய எனும் உபனிஷத் மந்திரம் இதன் ஆழமான தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இருளிலிருந்து ஒளிக்கு கியாண்டு செல், அறியாமையிலிருந்து அறிவிற்கு, மரணத்திலிருந்து அமரத்துவத்திற்கு. இந்த தத்துவம் பின்னர் தீபாவளியின் ஆத்மாவாக மாறியது. ஒவ்வொரு விளக்கும் அந்த நம்பிக்கையின் சின்னமாக இன்று வரை எரிகிறது. தீபாவளி ஒரு ஆன்மீக பண்டிகை மட்டுமல்ல, அது ஒரு இயற்கை சுற்றுச்சூழலின் கொண்டாட்டம். இந்த நாள் பொதுவாக வடகிழக்கு மழைக்குப் பின் வரும் காலத்தில் வருகிறது. இது விவசாயிகள் அறுவடை முடித்தபின் மகிழ்ச்சியுடன் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் நாளாக கருதப்படுகிறது. தமிழகத்திலும் இதேபோல் கார்த்திகை தீபம் மற்றும் தீபாவளி இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடையதாகும். மழைக்காலம் முடிந்த பின் புதிய விளைச்சலுடன், புதிய ஆடையுடன், புதிய நம்பிக்கையுடன் மக்கள் வாழ்வை மீண்டும் தொடங்கும் ஒரு நாள் இது. பெரும்பாலான இந்தியர்களும், குறிப்பாக வட இந்தியா மற்றும் நேபாள பகுதிகளில் தீபாவளியை ஸ்ரீராமர் ராவணனை வென்று அயோத்திக்கு திரும்பிய நாள் எனக் கொண்டாடுகிறார்கள்.
இது ராமாயணத்தின் முக்கியமான அத்தியாயங்களில் ஒன்று. ராவணனை வீழ்த்தி 14 வருட வனவாசத்தை முடித்த பிறகு ராமர், சீதா மற்றும் லட்சுமணன் அயோத்திக்கு திரும்பினர். அப்போது அயோத்திய மக்கள் நகரம் முழுவதும் விளக்குகள் ஏற்றி அவரை வரவேற்றனர். அந்த ஒளி வெறும் வெளிச்சமல்ல, அது மக்களின் இதயத்தில் எழுந்த நம்பிக்கையின் ஒளி. அந்த நாளே தீபாவளி என்று நினைவு கூறப்படுகிறது. மகாபாரதத்திலும் தீபாவளியை பற்றிய குறிப்புகள் உள்ளன. பாண்டவர்கள் 12 ஆண்டு வனவாசத்தையும் ஒரு ஆண்டு அக்ஞாத வாசத்தையும் முடித்து ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பிய நாள் தீபாவளி நாளாக இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த நாளில் மக்கள் தீபங்களை ஏற்றி பாண்டவர்களை வரவேற்றனர். இதுவும் நன்மையின் வெற்றியை சின்னமாக காட்டுகிறது. தென் இந்தியாவில் மிகவும் பிரபலமான கதையாக தீபாவளி நரகாசுரனின் மரணத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. நரகாசுரன் பைத்ரன்யன் மகனாக பிராக்யோதிஷபுரத்தில் ஆட்சி செய்த கொடிய அரக்கன். அவன் ஆயிரக்கணக்கான பெண்களை அடிமைப்படுத்தி வைத்தான். அவன் ஆட்சியில் மக்கள் துயரத்தில் மூழ்கினர். அப்போது மகாலட்சுமி தேவியின் ஆவியில் பிறந்த சத்தியபாமா கண்ணன் பகவானுடன் சேர்ந்து போரிட்டு நரகாசுரனை வீழ்த்தினாள். அவன் இறந்தபோது ஒரு வேண்டுகோளைச் சொன்னான்: என் இறப்பை நினைவுகூரும் நாளில் மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடட்டும் என்று. அந்த நாளே இன்று நாம் தீபாவளி எனக் கொண்டாடுகிறோம். இந்த கதை நன்மை தீமையை வெல்லும் நித்திய உண்மையை குறிக்கிறது. தீபாவளியின் மையத்தில் இருக்கும் முக்கியமான தெய்வம் லட்சுமி தேவி. அவள் செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, சுத்தம், ஒழுக்கம் மற்றும் சமநிலை ஆகியவற்றின் வடிவமாக கருதப்படுகிறாள். இந்த நாளில் மக்கள் வீடுகளை சுத்தம் செய்து விளக்குகள் ஏற்றி லட்சுமி தேவியை வரவேற்கிறார்கள். அவள் வீடு வருவது ஆன்மீக ஒளியை உள்ளத்தில் ஏற்றுவது என்ற அர்த்தத்தை கொண்டது. ஒவ்வொரு தீபமும் ஒரு புதிய நம்பிக்கையையும் ஒரு புதிய தொடக்கத்தையும் குறிக்கிறது. தமிழகத்தில் தீபாவளி பெரும்பாலும் நரகாசுரன் வதைக்கு நினைவாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதோடு சேர்ந்து இது அன்பின் பண்டிகை என்றும் குடும்ப ஒருமைப்பாட்டின் நாள் என்றும் கருதப்படுகிறது. பழைய தமிழ் இலக்கியங்களான நற்றிணை, அகநானூறு மற்றும் சிலப்பதிகாரம் போன்றவற்றில் தீபம், ஒளி, நற்சிந்தனை ஆகியவற்றை தெய்வீகமாக பாராட்டியுள்ளன. இது தமிழர் கலாச்சாரத்தில் ஒளி வழிபாடு பழங்காலத்திலிருந்தே இருந்ததை நிரூபிக்கிறது. தீபம் ஏற்றுவது ஒரு வழக்கம் அல்ல, அது ஒரு தத்துவம். விளக்கின் தீப்பொறி நம் அறிவின் ஒளியைச் சுட்டிக்காட்டுகிறது. அந்த ஒளி எப்போதும் மேலே நோக்கிச் செல்கிறது. அதுபோல நம் எண்ணங்களும் உயர்ந்த நோக்கை நோக்கிச் செல்ல வேண்டும் என்ற செய்தி இதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. ஒவ்வொரு தீபமும் அறியாமை இருளை ஒழித்து அறிவின் ஒளியை பரப்புவோம் என்ற வாக்குறுதியாகும். தீபாவளி நாளில் மக்கள் புதிய ஆடைகள் அணிந்து, இனிப்புகள் பகிர்ந்து, உறவுகள் ஒருங்கிணைந்து மகிழ்கிறார்கள். அது வெறும் வெளிப்படையான மகிழ்ச்சி அல்ல, மனதிலுள்ள இருளை அகற்றி நன்மை நிறைந்த புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தும் சின்னமாகும்.
மக்கள் காய்கறி சாப்பாடு, லட்டு, ஜிலேபி, மைசூர் பாக் போன்ற இனிப்புகளை தயார் செய்து பகிர்வது ஒருமைப்பாட்டின் வெளிப்பாடு. தீபாவளி என்பது ஒரு நாளை மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை தத்துவம். நம்முள் இருக்கும் இருளை அகற்றி ஒளியை வரவேற்கச் சொல்கிறது. அறியாமையை ஒழித்து அறிவை ஏற்றச் செய்கிறது. நம்பிக்கையின்மையை ஒழித்து நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றுகிறது. இதுபோன்ற ஆன்மீகமும் வரலாற்று அர்த்தமும் கொண்ட கதைகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள்.